இப்போ ரிட்டையர்மெண்ட் வந்து ஒரு காலத்துல 60 அப்படின்னு இருந்தது. இன்னைக்கு அது எல்லாரும் ஏர்லி ரிட்டையர்மெண்ட் தான் விரும்புறாங்க. குறிப்பா ஐடி செக்டர்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாமே 50ங்கிறதே ரொம்ப பெரிய விஷயமா தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது நான் ஒரு 50 வயசுல ரிட்டையர் ஆகுறேன்னா அடுத்தது இந்தியன் லைஃப் எக்ஸ்பெக்டன்சி படி ஒரு 20 to 30 years வரைக்கும் நம்ம ஐடலா இருக்க போறோம். அப்போ இந்த கார்பஸை மட்டும் வச்சு பிளஸ் ஒரு இன்சூரன்ஸையும் வச்சு நெக்ஸ்ட் ஒரு 20 to 30 years plan பண்றது சரியா இருக்குமா?
இருக்கும் கண்டிப்பா. இப்போ நீங்க கேட்கிற கேள்விதான் ஆக்சுவலா ரொம்ப பிராக்டிக்கலான கேள்வி. அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம், நீங்க ஈக்விட்டிஸ் மாதிரியான ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டோ ஒரு ஈக்விட்டி சேவிங்ஸ் ஃபண்டோ அந்த மாதிரி ஈக்விட்டி ஃபிளேவர் இருக்கக்கூடிய ஃபண்டில் இருந்து நம்ம 100% வெளியேற்ற முடியாம அந்த மாதிரியான ஃபண்ட்ஸுக்கு நான் போகவே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இன்னைக்கு ஏன் வருது நமக்கு? Because எல்லாருமே ஏர்லி ரிட்டையர்மெண்ட் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. எல்லாருக்குமே லைஃப் எக்ஸ்பெக்டன்சி, மெடிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஜாஸ்தியா இருக்கிறதுனால, இன்னும் குறிப்பா சொல்ல போனா சர்வீஸ்ல இருக்கிற இயர்ஸை விட ரிட்டையர்மெண்ட்ல இருக்கிற இயர்ஸ் ஜாஸ்தியா வைக்கணும்னு நினைக்கிறாங்க எல்லாரும். ஏன்னா ஒரு 25 வயசு வாக்குல வேலையில சேர்றாங்க, ஒரு 45ல இருந்து 50க்குள்ளேயே ரிட்டையர் ஆகணும்னு நினைக்கிறாங்க. ஸோ மேக்ஸிமம் போனா 20ல இருந்து 25 வருஷம் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. ஒரு 80 வரைக்கும் பிளான் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்துல கிட்டத்தட்ட 20ல இருந்து 25 வருஷம் நான் வேலை பார்க்கறேன். ஆனா 30 வருஷம் போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் பிளான் பண்ணணும்னு நினைக்கிறேன். நமக்கு முன்னாடி இப்ப எங்க அப்பா அவங்கள மாதிரியான அந்த ஜென்ரேஷன்ல பாத்தீங்கன்னா ஒரே வேலையில 30-35 வருஷம் இருந்துட்டு மேக்ஸிமம் போனா ஒரு 20ல இருந்து 25 வருஷம் உங்களுக்கு போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் பிளானிங் இருக்கும். இன்னி தேதிக்கு அது அப்படியே ரிவர்ஸ் ஆயிடுச்சு. நம்ம ஒர்க்கிங் இயர்ஸ் வந்து ஷ்ரிங்க் ஆயிட்டே வருது, ஸ்ட்ரெஸ், டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம்னால போஸ்ட் ரிட்டையர்மெண்ட்டும் ஜாஸ்தி ஆயிட்டே போகுது. கண்டிப்பா நம்ம இப்ப சொன்ன மாதிரியே அந்த பக்கெட் அப்ரோச் 1 2 3 மாதிரியான ஒரு பக்கெட் அப்ரோச் வச்சு இமீடியட் 3, இப்போ ஒருத்தவங்க 50லேயே ரிட்டையர் ஆயிட்டாங்க அப்படிங்கிறவங்க எல்லாம் 3 இயர்ஸுக்கு மட்டும் லிக்விட் ஃபண்ட்ல போட்டா போதும்.
ஓகே.
ஏன்னா அவங்க ஒருவேளை ரொம்பவே ப்ரெஷர் ஜாஸ்தியாகி திருப்பி ஒரு ஒர்க் ஃபீல்டுக்குள்ள போகணும்னா கூட அவங்களால முடியும். அவங்க வந்து 3 இயர்ஸ் மாதிரி தான். அவங்க வந்து எனக்கு 10 இயர்ஸ் நான் வச்சு பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அன்ரியலிஸ்டிக் எக்ஸ்பெக்டேஷன். 3 இயர்ஸ் லிக்விட் ஃபண்ட்ல வைங்க, அதுக்கடுத்து இன்னொரு ஃபண்ட்ல போடுங்க, அப்புறம் தேர்டு வந்து இன்னும் லாங்கர் ஃபண்ட்ல போடுங்க. So second bucket and third பக்கெட்டுங்கிற மாதிரி அந்த ஏர்லி ரிட்டையர்ஸ்க்கு இன்னொரு பக்கெட்டும் எக்ஸ்ட்ராவா வச்சுட்டு 3 years 3 years once second பக்கெட்லேருந்து fill பண்ணிட்டு தேர்ட் பக்கெட்லேருந்து அந்த செகண்ட் பக்கெட்டுக்கு ஃபில் பண்ற மாதிரி. இது எல்லாமே நம்ம எதுக்கு பண்றோம் அப்படின்னா, ஈக்விட்டி அப்படிங்கிற அசட் கிளாஸ்ல வாலட்டிலிட்டி ஜாஸ்தியா இருக்கும்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ எவ்வளவுக்கு எவ்வளவு எனக்கு இன்னியோட தேவைக்கு நான் அந்த ஈக்விட்டியில டிபெண்ட் ஆகாம இருக்கேன் அப்படிங்கிறது தான் நம்ம போர்ட்ஃபோலியோடைய ஸ்ட்ரென்த்.
ஓகே.
ஸோ நீங்க ஒரு ட்ரெடிஷ்னலா 60 இயர்ஸ்ல ரிட்டையர் ஆயிட்டேன்னா நான் இன்னிலேருந்து 5 இயர்ஸ் ஆர் 7 இயர்ஸ்க்கு அந்த ஈக்விட்டியில என்ன ஆகுதோ அதை பத்தி கவலை இல்லாம என்னுடைய வாழ்க்கையை நான் வந்து நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி நான் லிக்விட்ல பார்க் பண்ணிக்கிறேன். ஏர்லி ரிட்டையரியா இருந்தா இன்னிலேருந்து 3 இயர்ஸ்க்கு நான் அதை ஈக்விட்டியில என்ன நடக்குதோ அதை பத்தி கவலை இல்லாம நான் லிக்விட் ஃபண்ட்ல இருந்து நடத்துவேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த mix and match approach of multi bucket, அதாவது 2-3 பக்கெட் ஈக்விட்டி அசட் கிளாஸ் இன்னைக்கு கண்டிப்பா தேவை. நீங்க ரிட்டையரிஸா இருந்தாலுமே ஒரு கம்மி ப்ரப்போர்ஷன். அண்ட் நான் எனக்கு இன்னி தேதியோட எக்ஸ்பென்ஸ்ல இருந்து இன்னும் எவ்வளவு வருஷம் கழிச்சு எனக்கு அந்த ஈக்விட்டி ஃபண்ட்ஸ்ல இருந்து பணம் தேவை அப்படிங்கிறதும் it is a function of நம்மளுடைய பிளானிங்கை பொறுத்து தான். அதுக்கு தான் நம்ம 5 years, 7 years, 10 years சொல்றோம். ஏர்லி ரிட்டையர்ஸ்க்கு 3 இயர்ஸ்.
ஓகே.
ஸோ இதை மாதிரி வச்சு இந்த காம்பினேஷன்ல பண்ணா ப்ராக்டிக்கலா இருக்கும். நம்ம maximum 2 or 3 funds choose பண்ணா போதும். ரொம்பவே போட்டு மண்டை உடைக்க வேண்டாம். ஏன்னா இன்னி தேதிக்கு ப்ராடக்ட்ஸ் ஏகப்பட்ட ஜாஸ்தி ஆயிட்டதுனால நமக்கு இருக்கக்கூடிய கிளாசிக்கல் கன்ஃபியூஷனே எதுல போய் போடலாம் தான். So maximum 2 or 3 products depending on the age you retire, அதுவே உங்களுக்கு பெஸ்ட் ஸ்ட்ராட்டஜியா இருக்கும்.
நீங்க சொல்ற இந்த மல்டி பக்கெட் ஸ்ட்ராட்டஜி ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கு இண்டிவிஜுவல் வேரி ஆகும் அப்படிங்கிறத பாக்குறோம். ஸோ இதை கொஞ்சம் ஜென்ரலைஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு ரிட்டையரி அவங்களோட கார்பஸை கேபிட்டலை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு அதிகமா இம்பார்ட்டன்ஸ் தரணுமா, இல்ல அதை கொஞ்சம் க்ரோ பண்ண விடுறதுக்கு அதிகமா இம்பார்ட்டன்ஸ் தரணுமா?
இது கண்டிப்பா பாத்தீங்கன்னா ஒரு இப்போ 60ல ஒருத்தருங்க ரிட்டையர் ஆகுறாங்கன்னு வைங்க. ஸோ நீங்க சொல்ற மாதிரி இது சார் கொஞ்சம் ஜென்ரலைஸ்டா எனக்கு சொல்லுங்க, ஸோ that நமக்கு ஒரு லார்ஜர் பாப்புலேஷனுக்கு இது ரீச் ஆகுற மாதிரியா சொல்லுங்க அப்படின்னாக்க, 60ல ஒருத்தர் ரிட்டையர் ஆறாரு. அப்போ அவருக்கு நான் வந்து 5 வருஷத்துக்கு பிளான் பண்றேன் லிக்விட் எக்ஸ்பென்சஸ்ல இருந்து. ஆனா டோட்டலா 20 இயர்ஸ்க்கு நான் பிளான் பண்றேன். அப்படிங்கிற பட்சத்துல இந்த 20 வருஷத்துடைய 5 5 இயர்ஸ்க்கான அந்த ஒரு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வந்து ஒரு 30-40% வந்து உங்களுக்கு. ஏன் 30-40% அப்படின்னு சொல்றேன்னா, 20 இயர்ஸ் உடைய 10% வந்து 2 இயர்ஸ், 20% வந்து 4 இயர்ஸ் தான். சார் நீங்க 5 வருஷம் தான் வச்சிருக்கீங்க, 25% தான் இருக்கு. பட் ஆனா நீங்க சொல்றது என்னவோ 40ல இருந்து 50% சொல்றீங்க அப்படின்னு. ஏன்னா நம்ம எவ்ரி 5 இயர்ஸ் இதுல இருந்து எடுத்துடுறோம். ஸோ நீங்க வந்து மேக்சிமம் போனா உங்களோட அந்த 5 5 இயர்ஸுக்கான எக்ஸ்பென்ஸ் அப்படிங்கறத இந்த ஒரு 6 லேக்ஸ் மேனிக்கு இருந்துச்சு அப்படின்னாக்க, நீங்க உங்களுடைய ஃபோக்கஸ்ல இது வந்து ஒரு 30 to 40% வரைக்கும் நீங்க ஈக்விட்டி எக்ஸ்போஷர் எடுக்கலாம் தாராளமா. ஏன்னு கேட்டோம்னா நம்மளோட பிரைமரி ஃபோக்கஸ் அந்த லிக்விட் ஃபண்ட்ல இருந்து 5-5 வருஷத்துக்கான எக்ஸ்பென்ஸோ இல்ல 6-6 வருஷத்துக்கான எக்ஸ்பென்ஸோ தான் நம்ம டிரைவ் பண்றோம். இன்னொரு விஷயம் இதுல என்னன்னா, ரொம்பவே மார்க்கெட் வாலட்டைலா இருந்து ஒரு அப்சைட் டவுன் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு அட்வைசரோ இல்ல ஒரு ட்ரஸ்டட் இவங்கள்ட்டயோ அந்த 6 இயர்ஸ் தாண்டி இருக்கக்கூடிய அந்த ஈக்விட்டி பேஸ்ட் ஃபண்டுல இருந்தும் நம்ம கொஞ்சம் பணம் எடுத்து லிக்விட் ஃபண்டுக்கு இன்னொரு 1 இயர் ஆர் 2 இயர்ஸ் கூட வச்சுக்கிறனாலும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி ப்ராக்டிக்கல் ஒரு சுச்சுவேஷன்ஸை சேர்த்து தான் நம்ம மினிமம் 40 to 50% நீங்க லிக்விட்லையும், இன்னொரு 40 to 50% அப்படின்னா ரொம்ப ஜென்ரிக்கா போய் ஒரு ஃபிளெக்ஸி கேப்லயோ அந்த மாதிரி போடாதீங்க. ஒரு லீடிங் நிஃப்டி 50 இண்டெக்ஸ் ட்ராக்கிங்கோ இல்ல ESF மாதிரி இருக்கக்கூடியது லாங் டேர்ம்ல 9 to 10% கூட எனக்கு அது ஈக்விட்டி டாக்ஸேஷனோட கொடுத்தா போதும். அது ஒரு 40-50% இருக்கிறதுங்கிறது தப்பு இல்லை. ஏன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்ப அதை ஆல்டர் பண்ணிக்கலாம். நம்மளுடைய மெயின் இது என்னன்னா, என்னுடைய இன்னி தேவைக்கு இன்னும் எவ்வளவு வருஷம் கழிச்சு அந்த ஈக்விட்டி பேஸ்ட் ஃபண்டில் இருக்கிற பைசாவை நான் ஆக்சஸ் பண்ண போறேன் அப்படிங்கிறது தான் will define how safe your retirement will be. So 40-50% நீங்க லிக்விட்லையும் மீதியும் இந்த மாதிரியான ஃபண்ட்ஸ் இண்டெக்ஸ் பேஸ்ட் அண்ட் ESFல வச்சுக்கிறது தவறே கிடையாது.
ஓகே, நீங்க இந்த ஒரு 3 இயர்ஸுக்கான பணத்தை லிக்விட் ஃபண்ட்ஸ்ல வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றீங்க. இதுல இன்னொரு டவுட் என்ன அப்படின்னா, எனக்கு இப்போ எஃப்டிஸ்ல குறிப்பா அவங்க சீனியர் சிட்டிசனா இருக்கும் பட்சத்துல எல்லா பேங்க்ஸ்லயுமே ஒரு 8% வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம்ஸ்ல கூட 8% கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் கோல்டும் ஆனுவல் ரிட்டர்ன்ஸ் 9 to 10% அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் டெப்ட் ஃபண்ட்ஸ் இல்லைன்னா கோல்டு, அப்படி இல்லைன்னா எஃப்டி கம்பேர் பண்ணும்போது ஒரு 1 to 2% தான் டிஃபரன்ஸ் இருக்க மாதிரி தெரியுது. நான் இந்த ரெண்டு ஆப்ஷன்ஸை விட்டுட்டு ஏன் லிக்விட் ஃபண்ட்ஸை சூஸ் பண்ணணும்?
லிக்விட் ஃபண்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றதுங்கிறது ஒரு ஃபிக்ஸ்ட் இன்கம் செக்யூரிட்டி ஆங்கிள் தான். நீங்க எஃப்டிலையும் போடலாம் கண்டிப்பாக.
Okay
பட் என்னன்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுடைய டாக்ஸேஷன்ல வந்து உங்களுடைய கவனம் இருக்கணும்.
okay
liquid ஃபண்ட்ஸை பொறுத்த மட்டும் ஒரு என்னன்னா ஒரு 3 இயர்ஸ்க்கான ஃபண்டில் எப்பெல்லாம் நம்ம ஃபண்டை வந்து உள்ள கேஷ் ஃப்ளோவா நமக்கு வருதோ அப்ப மட்டும்தான் அது டாக்ஸ் ஈவெண்ட் வரும். எஃப்டியில் இப்போ ஒரு குவார்டர்லி இன்ட்ரெஸ்ட்டோ, ஒரு நீங்க சொல்ற மாதிரி போஸ்ட் ஆஃபீஸ் மந்த்லி இன்கம் ஸ்கீமோ, இல்லை சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீமோ, இதை மாதிரியான எஸ்சிஎஸ்எஸ்ல வந்து குவார்டர்லி இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு வரும். பிஓஎம்ஐஎஸ்ல வந்து போஸ்ட் ஆஃபீஸ் மந்த்லியில மந்த்லி இன்ட்ரெஸ்ட் வரும். அதுல வந்து உங்களுக்கு எப்பெல்லாம் நீங்க பணம் எடுக்கிறீங்களோ அப்ப வந்து உங்களுக்கு டாக்ஸ் ஈவெண்ட் கிரியேட் ஆயிடும். இல்ல சார் எனக்கு டாக்ஸை பத்தி கவலை இல்லை, நான் அந்த 12 லேக்ஸுக்கான அந்த ஸ்லாபை மேனேஜ் பண்றேன் அப்படின்னாக்க கண்டிப்பாக நீங்க அந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ்ல பண்ணலாம், தவறே கிடையாது. எஃப்டி, போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீமு, இல்லை SCSS senior citizen saving schemes, இது எல்லாமே நீங்க கண்டிப்பா பண்ணலாம். இல்ல நான் வந்து எனக்கு டாக்ஸ் ஸ்லாப், ஏன்னா என்னோட ஓவரால் கார்பஸ் பெருசு, அதனால எனக்கு டாக்ஸ் ஸ்லாப்ல அஃபெக்ட் ஆகும் அப்படின்னாக்க நீங்க ஒரு லிக்விட் ஃபண்ட் மாதிரி வச்சுக்கிட்டு எப்பெல்லாம் நீங்க பணம் உள்ள கொண்டு வரீங்களோ அப்ப மட்டும்தான் டாக்ஸ் இன்சிடென்ஸ் வரும். ஸோ அந்த ஒரு ஃபிளெக்சிபிலிட்டிக்காக தானே ஒழிய மற்றபடி எஃப்டில போட வேண்டாம் இல்ல போஸ்ட் ஆஃபீஸ்ல போட வேண்டாம் அப்படிங்கிறது இல்ல. இது எல்லாமே நம்ம இந்த டெட் ஃபண்ட்ஸ் இது எல்லாமே ஒரு கேட்டகரைசேஷன்ல பாத்தீங்கன்னா fixed income securities, which means நீங்க அதுல இருந்து எவ்வளவு பணம் எடுக்க முடியும் அப்படிங்கிறத பத்தின ஒரு கெஸ்டிமேட் கரெக்டா போடலாம்.
okay
So they are all called fixed income securities தான். அது வந்து எஃப்டியா இருக்கட்டும், பிஓஎம்எஸ்ஆ இருக்கட்டும், எஸ்சிஎஸ்எஸ்ஆ இருக்கட்டும், ஒரு பிபிஎஃப்ல ஜஸ்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அதுவா இருக்கட்டும், இது எல்லாமே இல்லை debt mutual fund, liquid mutual fund, they're all called fixed income securities. ஏன்னா இதுல கேபிட்டல் குரோத்துங்கிறது கிடையாது, அதுல இருந்து நம்ம ரெகுலரா எடுக்கக்கூடிய இன்கம் தான். ஒவ்வொருத்தருடைய டாக்ஸேஷன் ஸ்லாப், டாக்ஸேஷனுடைய சூழ்நிலையை பொறுத்து எப்ப பணம் உள்ள கொண்டு வராங்களோ அப்ப டாக்ஸேஷன்ங்கிற ஈவெண்ட்டை பொறுத்து அவங்க இதை மேனேஜ் பண்ணிக்கலாம், தவறே கிடையாது. ஆனா கோல்டுல போட்டுறக்கூடாது. ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி 9 to 10%னா அந்த வாலட்டிலிட்டி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும்.
okay.
கோல்டுல ஒரு நாளைக்கு மேல இருக்கும், ஒரு நாளைக்கு கீழே இருக்கும். Gold over a long run, இன்னைக்கு நம்ம ஒரு 35-40 வயசுல இருக்கிறவங்க gold over a long run build பண்ணலாம். பட் 60ல போய் அந்த வாலட்டிலிட்டி நாளைக்கு என்ன சுச்சுவேஷன் ஆக போகுது அப்படின்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில அந்த வாலட்டிலிட்டியில நம்ம தவறுதலா போய் மார்க்கெட் டிராப் ஆறப்ப வித்துட்டு அதுக்கப்புறம் ஏறிச்சுன்னா நமக்கு that is not, அது ரெக்கமெண்டட் சுச்சுவேஷன் கிடையாது.
நமக்கு ஒரு உடம்பு சரியில்லை அப்படிங்கும்போது இன்சூரன்ஸ் இருக்கு, இன்சூரன்ஸ் கவர் பண்ணிப்போம், அதை பிளான் பண்ணிக்கோங்கன்னு இப்போ பேசுறோம். ரீசெண்ட் டைமா எல்லாருமே ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் பிக் பண்ணும்போது ரொம்ப அவேர்னஸோட தான் பிக் பண்றாங்க. ஆனா ஒரு ரிட்டையர் ஆனவங்க இல்ல இப்போ ரிட்டையர்மெண்ட்டுக்கு ரெடி ஆகுறவங்கன்னு பார்த்தோம்னா அவங்க ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ட்ரெடிஷ்னலா யாராவது ரெஃபர் பண்ண ஒரு பாலிசி, அதுல என்ன கவர் இருக்குன்னு கூட தெரியாம தான் எடுத்திருப்பாங்க.
இப்போ அவங்க அதை பார்க்கும்போது பெருசா அவங்களுக்கு அதனால சப்போர்ட் இருந்திருக்காது. அப்படி இருக்கும்போது ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி வருதுன்னா இந்த மல்டி பக்கெட் அப்ரோச்ல இருந்து அவங்க எங்க பணத்தை எடுத்துக்கலாம்?
கண்டிப்பா நீங்க இந்த மல்டி பக்கெட் அப்ரோச்ல ஆக்சுவலா இது ரொம்ப நல்ல கேள்வி. ரெண்டு விதமா இதை பார்க்கலாம். ஒண்ணு என்னன்னா, நம்ம அந்த செகண்ட் ஆர் தேர்ட் பக்கெட் ரொம்ப ஃபார்தஸ்ட் பக்கெட்ல நமக்கு சேஃப்டி என்ஷூர் பண்றதுனால முதல்ல சொன்ன மாதிரி 5 இயர்ஸ்க்கான லிக்விடுக்கு பதிலாக 6 இயர்ஸ்க்கான பிளானிங் பணமா நீங்க வந்து லிக்விட் ஃபண்ட்ல வச்சுக்கலாம். இல்ல மார்க்கெட் உங்களுக்கு ஒரு சூழ்நிலையில, ஏன்னா நம்ம 5-6 வருஷத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம், ஒரு சூழ்நிலையில மார்க்கெட் கீழே போறதை பத்தி இதுக்கு முன்னாடி பேசினோம். இப்போ ரொம்ப எக்ஸப்ஷனலாவே மார்க்கெட் மேல போயிடுச்சு. ஓகே, வித்தின் 2 or 3 months பயங்கரமா மார்க்கெட் பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு நீங்க ஒரு எக்ஸாம்பிள், இப்போ பண்ணல பட் பண்ணிடுச்சுன்னா அந்த மாதிரியான சூழ்நிலையில நீங்க அந்த மாதிரியான ஃபார்தஸ்ட் இருக்கிற ஃபண்ட்ஸ்ல இருந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் மாதிரியாக இந்த ஒரு நமக்கு எவ்வளவு குஷன் தேவைப்படுதோ, ஒரு இன்சூரன்ஸ் நமக்கு போகவே முடியல, இன்சூரன்ஸ் எனக்கு பிராக்டிக்கல் இல்லை இந்த வயசுக்கு மேல அப்படின்னு இருக்கிற சூழ்நிலையில அந்த ஃபார்தஸ்ட் ஃபண்ட்ஸ்ல இருந்து நம்ம எவ்வளவு பணம் இங்க எடுத்துக்கணுமோ கொண்டு வரணுமோ அதை தாண்டி சில சமயம் ஈக்விட்டிஸ் ஒரு சைக்கிள்னால கொடுக்கும்.
ஓகே
அந்த மாதிரியான ஃபார்தஸ்ட் ஃபண்ட்ஸ்ல இருந்து நீங்க எடுத்துக்கிறது ஒரு ஆப்ஷன். இல்ல லிக்விட்ல ஒரு வருஷம் எக்ஸ்ட்ராவா வச்சுக்கிறது ஒரு ஆப்ஷன். பட் நீங்க எங்க வச்சுக்கிட்டாலும் இந்த எமர்ஜென்சி ஃபண்டு, கார்பஸ் பஃபர் அப்படிங்கிறது நீங்க ஸ்டோர் பண்ண வேண்டிய இடங்கிறது கண்டிப்பா லிக்விட் ஃபண்ட்ஸ் தான்.
ஓகே
நீங்க வந்து அதை ஒரு ஈக்விட்டி பேஸ்ட் ஃபண்ட்ஸ்ல வச்சிட்டு இருக்க முடியாது. அந்த ஈக்விட்டிஸ்ல எக்ஸப்ஷனல் பெர்ஃபார்மன்ஸ்னால ஒரு ப்ராஃபிட் புக்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. 10 லட்சம் போட்ட இடத்துல அது 15 லட்சம் ஆயிடுச்சு. நான் வெறும் 5 லட்சம் மட்டும் எடுக்கிறேன்னா நான் அந்த ஃபண்டுல இருந்து எக்ஸிட் ஆகல, பார்ஷியல் ப்ராஃபிட் புக்கிங் பண்ணிக்கிறேன். அந்த மாதிரி ஒரு 3 லட்சமோ 5 லட்சமோ எடுத்துட்டு வந்து நான் வைக்க வேண்டிய இடம் லிக்விட் தான். ஆனா அதை ஒரு வருஷம் லிக்விட்ல எக்ஸ்ட்ராவா பிளான் பண்ணி லிக்விட்ல முதல்ல இருந்தே ஜாஸ்தி வச்சுக்கிறதா, இல்ல மார்க்கெட் பர்ஃபார்மன்ஸ் பேசி எனக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா அதுல இருந்து நான் வச்சுக்கிறதா அப்படிங்கிறத பொறுத்து நம்ம இதை கண்டிப்பா டிசைட் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஒரு ரிட்டையரி அவங்களோட கார்பஸை எப்படியெல்லாம் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு இவ்வளோ நேரம் டீட்டெயிலாக பேசணும். இதை ரேப் பண்றதுக்கு நிறைய பேர் என்ன தப்பெல்லாம் செய்யக்கூடாது, என்ன தப்பெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க, இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா இன்னும் கிளாரிட்டியா இருக்கும் சார்.
கண்டிப்பா. இப்போ ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் பாத்தீங்கன்னா ரிட்டையரிஸ் நிறைய பேர் மிஸ் பண்ற விஷயம் இன்ஃபிளேஷன், விலை உயர்வு அப்படிங்கிற ஆங்கிளை வந்து அவங்க கன்சிடரே பண்ணாம பிளான் பண்றாங்க. இப்போ யாராவது ஒருத்தர்ட்ட போய் பேசுனீங்க, அவருக்கு ஒரு 50 வயசு இருக்கு, சார் நீங்க ரிட்டையர்மெண்ட் பிளானிங் எப்படி பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்லுவார், இன்னி தேதிக்கு எனக்கு ஒரு 1 லட்ச ரூபா இருக்கு, பட் இந்த போக்குவரத்து செலவு, பெட்ரோல், ஃபுட்டு, ட்ரெஸ்ஸஸ்லாம் நான் கொஞ்சம் ஜாஸ்தியா ஆஃபீஸ்க்கு டெய்லி போயிட்டு வரதுனால ஜாஸ்தியாகுது சார். பட் ஒரு 60,000ல நான் வந்து ஒரு சின்ன சிட்டிக்கு மூவ் பண்ணாலும் ரொம்பவே தாராளமா இருக்கலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணமா கரெக்டா சொல்லி பிளான் பண்ணி சொல்லுவாங்க. பட் அந்த 60,000 இன்னி தேதிக்கான 60,000 அவங்க வச்சுக்கிறாங்க.
ஓகே
இன்னும் 10 இயர்ஸ் கழிச்சதுக்கான 60,000 அவங்க கன்சிடர் பண்றது இல்லை. இது first and foremost problem pre retirement planning டைம்ல இருந்து. போஸ்ட் ரிட்டையர்மெண்ட்லயும் ஒரு கார்பஸ் சேர்த்துட்டு ஒரு வருஷத்துக்கும் அடுத்த வருஷத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த இன்ஃப்ளேஷன் கன்சிடரேஷன் இல்லாம அவங்க பிளான் பண்ணிடுறாங்க. மொத்தமா எனக்கு 20 வருஷத்துக்குமே வருஷத்துக்கு 6 லட்ச ரூபா மேனிக்கு போதும் அப்படிங்கிற மாதிரியா ஒரு கார்பஸ் பிளானிங் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு திருப்பி அந்த போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் இன்ஃப்ளேஷன் ரிஸ்க் கண்டிப்பா இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு சின்ன 4லேருந்து 5% ஆவது இயர்லி வித்ட்ராயல்ல நான் இன்க்ரீஸ், பணம் உங்களுக்கு ஜாஸ்தி இருந்தா என்னைக்கும் பிரச்சனை இல்லை, பணம் கம்மியானதான் நமக்கு பிரச்சனை. அந்த 4லேருந்து 5% ஆவது நம்ம ஜாஸ்தி எடுத்துக்கணும். அதைத்தான் ரியல் ரேட் ஆஃப் ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. என்னுடைய ஃபண்ட் என்ன கொடுக்குதோ அதுலேருந்து நான் இன்ஃப்ளேஷன் ஒரு ப்ரொஜெக்ஷனை சப்ட்ராக்ட் பண்ணி மீதி எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் இருக்கோ அதை வச்சு தான் எனக்கு கார்பஸை நான் சைஸை பிளான் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஆக்சுவல் ஃபினான்ஷியல் அட்வைசரியோட ஒன் ஆஃப் the first rules. ஆனால் ரியல் ரேட் ஆஃப் ரிட்டர்ன்ஸ்லாம் ஒரு 70லேருந்து 80% பேர் பார்க்கறதே இல்லை. அது ரியல் ரேட் ஆஃப் ரிட்டர்ன்ஸோட சிம்பிளா சொல்லணும்னா என்ன, முந்தின வருஷத்துக்கு நான் பணம் எடுத்ததை விட அடுத்த வருஷம் ஜாஸ்தி எடுக்க போறேன், அது அந்த ஒரு ப்ரொவிஷன் இல்லாம பிளான் பண்ணிடுறாங்க போஸ்ட் ரிட்டையர்மெண்ட்ல. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஈக்விட்டிஸ் பக்கமே நான் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல, அதாவது நம்ம எப்படின்னா ரொம்ப டூ எக்ஸ்ட்ரீம்ஸ்ல தான் இருப்போம் நம்ம பப்ளிக். ஒன்னா போய் கிரிப்டோ கரன்சில போட்டுறது, இல்லைன்னா வந்து அந்த போஸ்ட் ரிட்டையர்மெண்ட்ல நான் ஈக்விட்டிஸ் பக்கமே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் பிளான் பண்ணிடுறது. இது ரெண்டும் இல்லாம நம்ம சொன்ன மாதிரி இந்த மல்டி பக்கெட் ஸ்ட்ராட்டஜில இன்னிலிருந்து 5 வருஷத்துக்கு நான் அந்த ஈக்விட்டி பேஸ்ட் ஃபண்ட்ஸ்ல இருக்கிற இதை வந்து என்னோட எக்ஸ்பென்சஸ்க்கு நான் கன்சிடர் பண்ண போறது இல்லை அப்படிங்கிற மாதிரியான பிளானிங்ல மல்டி பக்கெட் ஸ்ட்ராட்டஜில ஒரு குறிப்பிட்ட அளவு ஈக்விட்டிஸ் பேஸ்ட் இண்டெக்ஸ் ஃபண்டோ ஈக்விட்டி சேவிங்ஸ் ஃபண்ட்ஸ்லயோ இருக்கிறது தவறே இல்லை. ஸோ நீங்க இந்த இன்ஃப்ளேஷனும் அசட் அலோகேஷன் இந்த சாய்ஸ் ஆஃப் பக்கெட்ஸையும் கரெக்டாக ஸ்ப்ரெட் அவுட் பண்ணி இன்சூரன்ஸ் ஆங்கில கவர் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா ஒரு நல்ல ப்ராக்டிக்கலி நல்ல ரிட்டையர்ட் லைஃப் வாழலாம். ரொம்பவே காம்ப்ளிகேட் பண்ணிக்க வேண்டிய அவசியமே இல்லை.
Thank you sir, thank you so much.
Thank you.